Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்றைக்கி நம்ம இன்ஜினியர் மளிகை கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, பானிபூரி மசாலா சுண்டல் எப்படி செய்கிறது அப்படிங்கிற வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் மளிகை கடை, ஹோட்டல் ப்ளஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஏற்கனவே ஹோட்டல் ரெசிபிஸ் நிறைய உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டேன். பிரியாணி பண்ணுறது, புரோட்டா போடுறது, சால்னா வைக்கிறது, மட்டன் குழம்பு வைக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். பிளேலிஸ்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் நிறைய வீடியோஸ் இருக்கும், செக் பண்ணிக்காங்க. இன்றைக்கி நம்ம வந்து மசாலா சுண்டல் ரைட்டா, இது வந்து பானிபூரி அதுக்கு மேலேயும் ஊற்றி சாப்பிட்டுக்கிடலாம். தனியாக மசாலா சுண்டல்னு கேட்குறவங்களுக்கும் கொடுக்கலாம், இல்லை வடை போட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரியான நிறைய வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷில் இருக்குது. இந்த பிஸ்னஸில் வந்து பயங்கர ப்ராஃபிட் இருக்குது. அது மாதிரி இந்த பிஸ்னஸ் வந்து ரொம்ப வரவேற்பு இருக்குது. எல்லா பக்கமும் இந்த பிஸ்னஸ் வந்து சாயங்காலம் நல்லா கூட்டமாக இருக்கும் ரைட்டா. இது பண்ணுறதுக்கு வந்து இன்றைக்கி வந்து அரை கிலோ வெள்ளை பட்டாணின்னு சொல்லுவாங்க, வெள்ளை பட்டாணின்னு கேட்டு எடுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மி, ஒரு கிலோவே 50 ரூபா தான். சரியா, நான் வந்து கரெக்டாக அரை கிலோ எடுத்திருக்கேன். அதே மாதிரி அரை கிலோ உருளைக்கிழங்கு ரைட்டா, அப்படியே உருளைக்கிழங்கு நல்லா கழுவிட்டு இது கூடயே சேர்த்து வந்து விசில் வைக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், விசில் வைக்க போக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பட்டாணி கடலை வந்து கண்டிப்பாக மினிமம் 5 மணி நேரமாக ஊறி இருக்கணும். மேக்ஸிமம் 8 மணி நேரம், 10 மணி நேரம், எவ்வளோ நேரம் ஊறலாம். ரொம்ப அர்ஜென்ட்டாக பண்ணால் 5 மணி நேரம் ஊறணும். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி இருக்கணும். அப்புறம் மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன், ஒரு 5 கிராம் கணக்கு பண்ணி சேர்த்துக்காங்க. உப்பு ஒரு 2 ஸ்பூன், ஒரு 10 கிராம் கணக்கு பண்ணி சேர்த்துக்காங்க. இதுலேயும் கொஞ்சம் உப்பு ஆயிரும். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை விசில் வச்சிடலாம். குக்கர் வந்து ஒரு பக்கம் அப்படியே விசில் ஆகிட்டு இருக்கட்டு. இப்போ மறுபக்கம் வந்து நமக்கு இதுக்கு தேவையான காய்கறி எல்லாம் என்ன அளவில் எடுக்கணும்னு சொல்கிறேன். நீங்கள் பருப்பு எந்த அளவு எடுக்கீங்களோ அதே அளவு உருளைக்கிழங்கு, தக்காளி, பல்லாரி எல்லாம் எடுக்கணும். 1 கிலோ பட்டாணி கேட்கிங்கன்னா அப்படியே 1 கிலோ உருளைக்கிழங்கு, 1 கிலோ பல்லாரி, 1 கிலோ தக்காளி, மல்லி புதினா ஒரு ஒரு குத்து, அது மாதிரி உரப்புக்கு தேவையான அளவு மிளகாய் இதெல்லாம் எடுத்துக்காங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அளவு என்னென்னா, ஒரு கிலோவுக்கு வந்து 60 கிராம் இஞ்சி சேருங்க, 80 கிராம் பூண்டு சேருங்க. இந்த அளவு படி பண்ணால் சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து அதே மெஷர்மெண்ட்டில் தான் அரை கிலோ பருப்புக்கு அரை கிலோ உருளைக்கிழங்கு போட்டாச்சு, அரை கிலோ பல்லாரி எடுத்து வச்சுருக்கேன், தக்காளி, புதினா, அப்புறம் இஞ்சி பூண்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே உங்களுக்கு ஒரு கொரகொரப்பாக நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைங்க ரைட்டாக. ரொம்ப ஃபைனாக மாவு அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்காங்க. இப்போ நம்ம பட்டாணி கடலை வந்து விசில் வந்துட்டு, விசில் வந்து ஒரு 5லேருந்து 6 விசிலே போதும். உருளைக்கிழங்கும் நல்லா வந்துடும். நம்ம பட்டாணி கடலை எடுத்தால் நல்லா அமுங்கும், உடையாது. ரொம்ப விசில் வச்சுட்டா வந்து உடஞ்சிரும், அதனால் அதை கவனிச்சுக்காங்க. இப்போது நம்ம வந்து ஆயில் சேர்த்து என்ன செய்ய போகிறோம், அந்த ஃப்ரை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தோம்ல, தக்காளி, பல்லாரி, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து இப்போ வதக்க போகிறோம். இதுக்கு தேவை ஒரு 200 ml oil விட்டுக்காங்க. நான் இப்போ அரை கிலோ பருப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாக விட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கடுகு, கருவேப்பிலை தேவைக்கேற்ற மாதிரி ரெண்டையும் போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சோம்ல அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்க்குறோம். ஃபஸ்ட்டு நான் போடுறது வந்து வெங்காயம், தக்காளி கொஞ்சம் அரைச்ச பேஸ்ட்டு. அடுத்ததாக போடுறது வந்து இஞ்சி பூண்டு, அந்த மல்லி புதினா, அப்புறம் கொஞ்சம் வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி, ரெண்டுமே கலர் வித்தியாசமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இப்போ இது ரெண்டையுமே நல்லா வேக விடணும் ரைட்டாக. டேஸ்ட் வரணும்னா எந்த பச்சை வாடையும் இல்லாமல் இது நல்லா நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். தண்ணி தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்காங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். இந்த மிக்சி ஜாரை அலசி ஊற்றுறது அப்படி கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் தண்ணி எடுத்துக்காங்க.
டேஸ்ட் வந்து இது நல்லா வெந்த பிறகு தான் நீங்கள் வந்து கடலை சேர்க்கணும். இது வேக முன்னாடி எதுவும் சேர்த்துட்டா அந்த டேஸ்ட் வந்து வராது. அதனால் நல்லா வேக விட்டு எடுங்க, அப்படின்னா தான் அந்த டேஸ்ட் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம கிரேவி வந்து நல்லா வெந்துட்டு இருக்க டைமில் வந்து நம்ம வந்து பட்டாணி வந்து விசில் வச்சு எடுத்தோம்ல, அதிலிருந்து கொஞ்சம் தண்ணி இதில் சேர்க்கலாம். ரைட்டாக? அதில் வந்து நல்லா சூடாக தண்ணி இருக்கும். அதில் உள்ள உருளைக்கிழங்குமே எல்லாம் நல்லா வெந்து வந்துட்டு இப்போ அதுலேருந்து கொஞ்சம் தண்ணியை சேர்த்து கிரேவியை வந்து இன்னும் நல்லா நம்ம வேக விடலாம். இப்போ இந்த கிரேவி வந்து நம்ம அந்த தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா கொதிச்சு வர டைம் வந்து நம்ம வந்து மசாலா சேர்க்க போகிறோம். இதுக்கு என்ன மசாலா சேர்க்கலாம் அப்படின்னா கறி மசாலாவும் கரம் மசாலாவும் சேர்க்கணும். கறி மசாலா வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது. ஓவராலாக நீங்கள் ஒரு கிலோவுக்கு வந்து 30 கிராம் கரம் மசாலா எடுக்கலாம், 10 கிராம் கறி மசாலா எடுக்கலாம். இப்போ நான் வந்து 15 கிராம் கரம் மசாலா போட்டிருக்கேன், 5 கிராம் கறி மசாலா தட்டியிருக்கேன். கறி மசாலாவோட ஃப்ளேவர் தூக்கலாயிட்டுனா டேஸ்ட் வேறு மாதிரி மாறிடும். அதனால் கறி மசாலாவை கவனமாக கம்மியாக போடுங்க. கரம் மசாலா வந்து அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக கொடுக்கும். ஓகே, இப்போ இது நல்லா நம்ம மசாலா சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க விடுறோம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரக்கூடிய டைம் வந்து வத்தல் பொடி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. ஏன்னா நான் முன்னாடி வந்து பச்சை மிளகாவும் சேர்த்து அரைப்போம், அதில் உள்ள உரப்பும் வரும். அதனால் தேவைக்கு ஏற்ற மாதிரி கவனமாக போடுங்க. இப்போ வத்தல் பொடி போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போடுறோம். உப்பு வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் பட்டாணி கூடையும் விசில் வைக்கும் போச்சுலையும் உப்பு போடுவோம், இப்பவும் போடுவோம். அதனால் உப்பையும் அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பார்த்து மீடியமாகவே போட்டுக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா லாஸ்ட்டில் கூட ஏற்றிக்கிடலாம். இப்போ இந்த கிரேவி வந்து ஒரு பாதிக்கு மேலே நல்லா வெந்து வந்த அப்புறம் என்ன செய்ய போகிறோம்னா, உருளைக்கிழங்கு வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் விசில் போட்டு எடுத்து வச்சோம் தெரியுமா, பட்டாணி கூடயே சேர்த்து வேக வச்சது வந்து தொலி அழகாக உரிக்க வந்துடும். அதை வந்து கையாலே நல்லா நீங்கள் வந்து நசுக்கிட்டே உள்ளே போட்டுடலாம். ஓகே, அப்படி கையால் நசுக்கி போடுறப்ப வந்து ஒரு சில உருளைக்கிழங்கு பீஸ் வந்து நல்லா அப்படியே கரைஞ்சி நல்லா பாண்டிங் கொடுத்துரும் இந்த கிரேவிக்கு. ஒரு சிலது வந்து முழுசாக இருக்கும். அப்படிங்கும் பட்சத்தில் உங்களுக்கு சாப்பிட்ற டைமு தனி சுண்டலாக வாங்கி சாப்பிட்டாலும் அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பானிபூரி மேலேயே ஊற்றி சாப்பிடும் பட்சத்துலையும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்படி பண்ணுறது தான் ஒரு நேச்சுரல் மெத்தடான பாண்டிங். ரைட்டா? இதுக்கு பதில் வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது திக்காக வர்றதுக்கு. இந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு விசில் சேர்க்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்லா திக்னஸ் கிடைக்கும். ஓகேயா? இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா இதை வேக விடணும். நல்லா ஒரு 5 நிமிஷம் வேக விட்ட பிறகு லாஸ்ட் வந்து நம்ம இப்போ வந்து சுண்டல் விசில் வச்சு எடுத்தோம்ல, அதை அப்படியே இதில் சேர்க்க போகிறோம். சுண்டல் போட்ட பிறகு ஒரு 10 நிமிஷம் தான், அதுக்கு மேலே வேக விடக்கூடாது. ஏன்னா சுண்டல் வந்து நல்லா வெந்து போய் தான் உள்ளே நம்ம சேர்க்குறோம். அந்த உப்பு மசாலா மட்டும்தான் ஏறும். ரைட்டா? நீங்கள் ரொம்ப போட்டால் அது வந்து அப்படியே உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் சுண்டல் போட்ட பிறகு கொஞ்சம் ஃப்ளேமை ஏற்றி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சாலே அநேகமாக போதும். ஓகே, இப்போ இதை நம்ம நல்லா வேக விட்டு எடுக்கிறோம், நல்லா கொதிக்க விடுறோம். தண்ணி வந்து கவனமாக சேருங்க. இப்போ நீங்கள் பிஸ்னஸாக பண்ணுறவங்க வந்து இந்த மாதிரி டைட்டான மிக்சரை செஞ்சு கடைக்கு கொண்டு போய் கீழே வச்சுருப்பாங்க. நீங்கள் கூட பார்க்கலாம், தள்ளுவண்டி கடையில் கீழே இருக்கும். கீழே இருந்து கோரி மேலே அந்த பேஷனில் ஊற்றி அங்கேருந்து ஹீட் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி எந்த அளவு தேவையோ அப்படி குறைச்சி கொடுப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி டைட்டாக பண்ணுங்கள், தண்ணி அதிகமாக ஊற்றிட வேண்டாம், டேஸ்ட் வந்து போயிடும். ஓகேயா? இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வரக்கூடிய டைம் வந்து கடைசி ஸ்டேஜ் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். ரைங்களா? இப்போ வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு சுற்றி தெரியுதுங்களா, ரிங்கு மாதிரி கட்டியிருக்கல. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதை வந்து அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சூப்பரான மசாலா சுண்டல் வந்து ரெடி. இப்படி திக்காக நீங்கள் செய்கிறப்ப வந்து சுண்டலாகவும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். பானிபூரி மேலே நீங்கள் வந்து லிக்விடை ஊற்றி கொஞ்சம் கடலை வச்சு கொடுக்குறதுக்கும் வசதியாக இருக்கும். ரெண்டு கிளிப்ஸுமே நான் பின்னாடி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ இது நம்ம ஆஃப் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ இந்த ஹீட்லேயே வந்து நம்ம வந்து பெப்பர், ரைட்டுங்களா, ஒரு சின்ன ஒரு 5 கிராம் பெப்பர் பொடி சேர்த்து நல்லா கிண்டி விடுறோம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து பெப்பர் சேர்த்துட்டு பிரட்டி விட்ட பிறகு கொஞ்சமாக மல்லி இலை அதுக்கு மேலே தூவிட்டா இப்போ நம்ம மசாலா சுண்டல் வந்து 100% ரெடி ஆகிட்டு இதை வந்து நீங்கள் மசாலா பூரிக்கும் கொடுக்கலாம், மசாலா சுண்டல்னு தனியாக கேட்குறவங்களுக்கும் சேல்ஸ் பண்ணலாம். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து தேவையான அளவு உப்பு பார்த்துக்காங்க. உப்பு எப்படி இருக்குது, உரப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்காங்க. இன்னும் கிரேவியை லூஸ் பண்ணணும், எனக்கு இன்னும் தண்ணியாக வேணும்னாலும் அதுவும் உங்கள் விருப்பம் தான், அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்காங்க. திக்காக வைக்கிறப்போ வந்து கஸ்டமருக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கு ரொம்ப சாப்பிட்ட ஒரு திருப்தியான ஒரு ஃபீலிங் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட் பானிபூரி எடுத்தாச்சு. இப்போ நம்ம சுண்டல் மட்டும் தனியாக ஒரு பிளேட் எடுக்கலாம். மசாலா சுண்டலும் ரெடி ஆகிட்டு இந்த சுண்டல் ரெடி ஆகிட்டு எதுக்குனாலும் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். டேஸ்ட் வந்து உண்மையிலே அல்டிமேட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலில் இதே மாதிரி நீங்கள் புரோட்டா போடுறது, சால்னா வைக்கிறது, மட்டன் குழம்பு வைக்கிறது, இந்த மாதிரியான நிறைய ரெசிபிஸ் சொல்லி கொடுத்துருக்கேன். இட்லிக்கு மாவு அரைக்கிறதுலேருந்து இட்லி கடை போடுறது, இட்லி சாம்பார் வைக்கிறது, நீங்கள் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு சின்னதாக ஒரு தள்ளுவண்டி கடை வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, கண்டிப்பாக எல்லா வீடியோஸையும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். Okay friends, friends and family யாராவது லோ இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், மளிகை கடை வைக்கணும், ஹோட்டல் வைக்கணும், ஜூஸ் கடை வைக்கணும் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணால் கண்டிப்பாக நம்ம சேனல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். Thank you for வாட்சிங் engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.